வணக்கம் எட்டு வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. இன்றைய பதிவில் அல் என்ற தமிழ் விகுதியையும் அல் என்ற ஆங்கில விகுதியையும் ஒப்பிட போகிறோம். அல் என்ற தமிழ் விகுதி தொழிற்பெயர் விகுதியாகும். அல் என்ற தமிழ் விகுதி ஒரு வினைச்சொல்லோடு சேரும்போது அதை தொழிற்பெயராக மாற்றும். எடுத்துக்காட்டுக்கு செய், மேய், படை என்ற வினைச்சொற்களோடு அல் என்ற விகுதி சேரும்போது செய்தல், மேய்தல், படைத்தல் போன்ற பெயர்ச்சொற்களை உருவாக்குகிறது. இப்போ ஆங்கிலத்திற்கு வரலாம். தமிழைப் போலவே ஆங்கிலத்திலும் வினைச்சொற்களோடு அல் என்ற விகுதி சேரும்போது பெயர்ச்சொற்கள் உருவாகின்றன. எடுத்துக்காட்டுக்கு அரைவ், அப்ரூவ், சர்வைவ் என்ற வினைச்சொற்களோடு அல் என்ற விகுதி சேரும்போது அரைவல், அப்ரூவல், சர்வைவல் போன்ற ஆங்கில பெயர்ச்சொற்கள் உருவாகின்றன. மேலும் தமிழில் பெயர் சொல்லோடு அல் விகுதி சேர்ந்தாலும் தொழிற்பெயர் உருவாகும். எடுத்துக்காட்டுக்கு உலோகம், உளம், நுட்பம் போன்ற சொற்களோடு அல் என்ற விகுதி சேர்ந்து உலோகவியல், உளவியல், நுட்பவியல் போன்ற தொழிற்பெயர்கள் உருவாகின்றன. இதே போல ஆங்கிலத்திலும் மெட்டலர்ஜி, சைக்காலஜி, டெக்னிக் போன்ற பெயர் சொற்களோடு அல் என்ற விகுதி சேர்ந்து மெட்டலர்ஜிக்கல், சைக்காலஜிக்கல், டெக்னிக்கல் போன்ற தொழிற்பெயர்கள் உருவாகின்றன. இப்படி தமிழில் உள்ள அல் விகுதி ஆங்கிலத்திற்கு சென்று அதே முறையில் இருப்பதை அறியலாம்.